வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மூன்று வியாழக்கிழமை அதிகாலை நிலவர இரண்டு நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். ஏப்ரல் ரெண்டில் மழைப்பொழிவு தொடங்கும் என்று திரும்ப திரும்ப உச்சபட்ச எச்சரிக்கை கொடுத்து வந்த நிலையில தொடங்கிவிட்டது மழை. நேற்றே கொட்டி தீர்த்திருக்கிறது. தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் குறைவாக பெய்தாலும் பல இடங்களிலே பத்து சென்டிமீட்டருக்கு மேல் எட்டு ஐந்து ஆறு ஐந்து என்று நிறைய மழை பொழிவை பொழிந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் சென்னையிலும் தற்பொழுது மழை. செங்கல்பட்டு மற்றும் விழுப்புரம், செஞ்சி வரைக்கும் நல்ல மழை பொழிவை கொடுத்து வருகிறது. அதிகபட்சமாக மாவட்டம் வாரியாக பார்த்தால் சென்னையில் அதிகபட்சமாக முப்பத்தெட்டு மில்லிமீட்டர் மடிப்பாக்கம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சின்ன கல்லாறு பதினேழு மில்லிமீட்டர், கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதிகபட்சமாக பதிமூன்று மில்லிமீட்டர், கரூர் மாவட்டத்தில் அதிகபட்சமாக அரவக்குறிச்சி முப்பத்தி நாலு மில்லிமீட்டர், மதுரை மாவட்டத்தில் திருமங்கலம் எண்பத்தி நாலு மில்லிமீட்டர், கடைசி பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் பெய்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை முப்பத்தைந்து மில்லிமீட்டர், சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர், தென்காசி மாவட்டம் சிவகிரி நூத்தி பத்து மில்லிமீட்டர், மேலும் நீலகிரி மாவட்டத்தோட கீழ்கோத்தகிரி எஸ்டேட் முப்பது மில்லிமீட்டர், தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி முப்பது மில்லிமீட்டர், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் பொன்னை அணை முப்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி பதினேழு மில்லிமீட்டர், கண்டிதமேட்டை அறுபது மில்லிமீட்டர் ஐம்பத்தெட்டு மில்லிமீட்டர் பெய்திருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து நாற்பத்தைந்து மில்லிமீட்டர், திருப்பூர் மாவட்டம் சுமார் எட்டு எட்டு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. மேலும் விருதுநகர் மாவட்டம் கோவிலாங்குளம் ஐம்பத்தி ஏழு மில்லிமீட்டர் என்ற மழை. இன்றைய மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும் மழைப்பொழிவானது தொடர்ந்து ஆறாம் தேதி வரை இடிமழை பொழிவாகவும் எட்டாம் தேதியிலிருந்து நிகழ்வு மழைப்பொழிவாகவும் இருந்து கொண்டிருக்கும். மே பதினைந்து வரைக்கும் இப்படி மழை இருக்கும், இடையே வெயிலும் இருக்கும். விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெறுக.